பொள்ளாச்சி பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்ட தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டு திட்டத்தின் முன்னோடிகளின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் உருவான நாளான அக்டோபர் ஏழாம் தேதியை தமிழக அரசு பாசன திட்ட தினமாக அறிவித்திருந்தது. இதனை முன்னிட்டு பொள்ளாச்சி பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்ட செயற்பொறியாளர் அலுவலகத்தில் சிறப்பு நிகழ்வு நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் காமராஜர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி கே பழனிசாமி கவுண்டர், முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் சுப்பிரமணியம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தொழிலதிபருமான பொள்ளாச்சி மகாலிங்கம், முன்னாள் நீர்வளத்துறை அமைச்சர் கே எஸ் ராவ் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு அமைச்சர் சாமிநாதன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, பொள்ளாச்சி மகாலிங்கத்தின் மகன் மாணிக்கம், திருமூர்த்தி நீர்த்தேக்க திட்ட குழு தலைவர் பரமசிவம், ஆழியார் அணை பாசன திட்ட தலைவர் செந்தில், பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் மற்றும் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்ட விவசாயிகள் ஆகியோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் kovai, tiruppur மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் kovai, tiruppur மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கும் குடிநீர் தேவைக்கும் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் உருவாக்கப்பட்ட நாளான அந்த பணி துவக்கிய நாளான ஏழாம் நாளை, அக்டோபர் ஏழாம் நாளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே பொறுப்பேற்ற பிறகு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டு ஆண்டுதோறும் இது இனி செப்டம்பர் அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் பரம்பிக்குளம் ஆழியார் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டம் உருவாவதற்கு காரணமாக இருந்த மக்கள் தலைவர்கள் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள், அதேபோல் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு வி கே பழனிசாமி கவுண்டர் அவர்கள், அதேபோல் அன்றைய காலகட்டத்தில் பொள்ளாச்சி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா என்எம் அவர்கள், அதேபோல் பசுமை நாயகன் என்ற நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சிஎஸ் அவர்கள், ஒன்றிய அமைச்சராக இருந்த சிஎஸ் ஐயா அவர்கள், அதேபோல் வால்பாறை அணை கட்டுகிற பொழுது நீர்வளத்துறையில் பொறியாளராக பணியாற்றிய திரு ராவ் அவர்கள் ஒன்றிய அரசின் நீர்வளத்துறை அமைச்சராக கூட பொறுப்பேற்றார். எனவே அந்த திட்டம் உருவாவதிலே வடிவமைப்பதில் அவரும் ஒரு காரணகர்த்தாக விளங்கியவர். எனவே அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு புகைப்பட படம் படத்திற்கு மலர் மரியாதை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பொள்ளாச்சி நீர்ப்பாசனத்துறை அலுவலகம் சிஎஸ் ஐயா என்கிற பெயரில் சிஎஸ் அவர்கள் வளாகம் என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பெருந்தலைவர் காமராஜர், அதே போல் திரு வி கே பழனிசாமி அவர்கள், திரு என்எம் ஐயா அவர்களுக்கும், அதே போல் திரு ராவ் அவர்களுக்கும் அதே போல் திரு சிஎஸ்ஐ அவர்களுக்கும் இங்கே திருவுருவ சிலை வைக்கப்படுகிறது. திரு கே கே ராவ் அவர்களுக்கு ஏற்கனவே அங்கே வால்பாறை அணையில் அந்த சிலை அமைந்திருக்கிற காரணத்தினால் இங்கே இந்த நான்கு தலைவர்களுக்கு மட்டும், பெருந்தலைவர், அதே போல் சிஎஸ்ஐ அவர்கள், அதே போல் என்எம்ஐ அவர்கள், திரு வி கே பி அவர்களுக்கு மட்டும் இங்கே சிலை அம் திருவுருவ சிலை அமைக்கப்பட இருக்கிறது. அதே போல் அரங்கம் இங்கே அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த அரங்க பணியும் விரைவில் முடிய இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அதை திறக்க இருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் இந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்களுக்கு மரியாதை செய்கின்ற வகையிலும் மிகப்பெரிய ஒரு பாசன திட்டம் kongu மண்டலத்தில். எனவே அந்த வகையில் மழை பெய்கிற பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த மழை வீணாக கடலில் கலந்து கொண்டிருந்த நேரத்தில் அதையெல்லாம் தடுத்து கிழக்கு நோக்கி நம்முடைய வறட்சி பகுதியாக இருந்த நம்முடைய பொள்ளாச்சி, அதே போல் பல்லடம், காங்கேயம் போன்ற பகுதிக்கு பயன்படக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான திட்டத்தை உருவாக்கி தந்தவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பரம்பிக்குளம் ஆழியார் தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் ஏழாம் நாள் நடைபெறுகிறது.